பெரும் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளவில்லை.
நான் எங்களோட செயல்பாட்டால் கல்விக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு பொறுப்பு கூற வேண்டும் அரசாங்கம்ங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
ஷான் சேமசிங்கவுக்கும் இடையிலே நிதி அமைச்சில் ஒரு முக்கிய பேச்சுவார்த்தை கூட்டம் இடம்பெற்றது.
பத்து வருஷம் தான் கூட யார் இவருக்கு அனுமதி கொடுத்திருக்கார் ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டை ஆள்றதுக்கு?
அவருடைய வரவு செலவு திட்டத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே
அவருக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்குது அப்படி சொல்றதுக்கு?
மக்கள் எவ்வாறான ஒரு பொறுப்பை கொண்டிருக்கிறார்கள், இலங்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாக.
கண்ணம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய கட்சியில தலைமைத்துவம் போட்டு ரங்கை பண்டார போட்டு பேசினாரு, இந்த எலெக்ஷனை நாங்கள் பின்போட இயலுமாண்டு. பாடசாலை மாணவர்கள் பக்கத்தில் பாரிய பிரச்சனை உருவாகி இருக்குது. ஏன்னா வந்து இதில் வந்து ஒரு ஒரு மாணவரும் அந்த அவங்களோட பெற்றோரும் இறந்து போனாங்க.
lankasri உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒரு குறுகிய நேரத்திலே ஒரு முக்கிய விடயம் குறித்து பேசுவதற்காக நாங்கள் தற்பொழுது தயாராக கொண்டிருக்கின்றோம். அதாவது இப்பொழுது நாட்டில் எங்களுக்கு தெரியும் ஒரு சீரற்ற காலநிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் பெரிதும் பாதிக்கப்பட்டது எங்களுடைய பாடசாலை மாணவர்கள். ஆனால் இதையும் தாண்டி தற்பொழுது பாடசாலை மாணவர்களுக்கு மற்றும் ஒரு பிரச்சனை என்னவென்று பார்த்தால், இப்பொழுது ஆசிரியர்கள் அதிபர்களுடைய ஒரு பணி பகிஷ்கரிப்பு, அதாவது ஆர்ப்பாட்டங்கள் எதிர்வரும் நாட்களில் இடம்பெறவிருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கும், அதாவது மாணவர் சமுதாயத்துக்கும் சரி, அவர்களுக்கு கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் அதிபர் சமுதாயத்துக்கும் சரி, அவர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது, பல்வேறு கோரிக்கைகள் இருக்கின்றது. ஆகவே இந்த கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்வரும் நாட்களில் பல ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கவிருக்கிறார்கள். இது தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஆசிரியர்கள் அதிபர்கள் செய்யவிருக்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய இந்த காணொலியில் பேசவிருக்கின்றோம். இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் திரு ஜோசப் ஸ்டாலின் அவர்களோடு தான் நாங்கள் இன்று இந்த காணொலியில் பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
ரைட், எங்களுக்கு தெரியும் இதற்கு முந்தைய அரசாங்கம், அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்திலே அவருடைய ஆட்சி மாற்றத்திற்கு பிள்ளையார் சுழியாக இருந்தது ஆசிரியர் அதிபர்களுடைய ஒரு ஆர்ப்பாட்டம். அவரது மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஆரம்பித்தான், அதை அடுத்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டம், பின்னர் பல ஆர்ப்பாட்டங்கள் எடுத்து ஒரு ஆட்சி மாற்றமே இந்த இலங்கை அரசியல் வரலாற்றிலே நிகழ்ந்தது. மீண்டும் தற்பொழுது இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆட்சி காலம் நிலவிக் கொண்டிருக்கிற நிலையில் மீண்டும் மற்றும் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து ஆசிரியர் அதிபர்களையும் கொழும்பிற்கு அழைத்திருக்கின்றீர்கள். பன்னிரெண்டாம் திகதி நாடளாவிய ரீதியில் பல ஆர்ப்பாட்டங்கள் நிகழவிருப்பதாக கூறியிருக்கிறீர்கள். அதே போல் இருபத்தி ஆறாம் திகதி நாடளாவிய ரீதியில் அனைத்து ஆசிரியர்களும் கொழும்பிற்கு வரவழைத்திருக்கின்றீர்கள். என்ன நடக்கப் போகின்றது? ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
இலங்கையில் இருக்கிற ஆசிரியர்கள் எடுத்துக்கொண்டால் சவுத் ஏசியாவிலே குறைஞ்ச சம்பளம் எடுக்கிறது வந்து இலங்கையில் இருக்கிற ஆசிரியர் அதிபர்கள் தான்.
இப்போ இது சம்பந்தமாக கல்வி அமைச்சு பாரிய ஒரு கமிட்டி ஒன்று உருவாக்கி, விசேஷமாக கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் ஒரு கமிட்டி உருவாக்கி அந்த கமிட்டி மூலம் ஒரு சம்பள திட்டம் ஒன்று வெளி கொண்டு வந்தாங்க. அந்த சம்பள திட்டத்தை வந்து அமைச்சரவை ஒரு உபகுழுவால் அதை அனுமதித்து அங்கீகாரம் கொடுத்து அந்த சம்பளத்தில் எங்களுக்கு மூன்றின் ஒரு பங்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்று ஒன்று கிடைச்சது. அடுத்த ரெண்டு கட்டமும் தர இல்லை எங்களுக்கு. இப்போ தற்போது ரணில் ராஜபக்ச அரசாங்கம் செயல்பாட்டால் விசேஷமாக அந்த அரசாங்கம் வந்த நாளிலிருந்து பொருளாதார ரீதியாக மக்கள் பிரச்சனைப்படுறாங்க, வாழ்க்கை செலவு அதிகரிச்சிருக்குது. இந்த சூழ்நிலையில் அரசு ஊழியர்களோட யாரையும் சம்பளம் அதிகரிக்க இல்லை. இப்போ அதனால் நாங்கள் சொன்னோம், இப்போ போன வருஷத்துல வந்து நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு ஆசிரியர் அதிபர்களோட சம்பளத்தில் நீங்கள் முன் வச்ச யோசனையில் மூன்றின் ஒரு கட்டம் தான் கொடுத்துருக்கீங்க, அடுத்து ரெண்டு கட்டம் தாங்க சொல்லி நாங்கள் அரசுக்கு வலியுறுத்துகிற செயல்பாடாக தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் கொண்டு வரோம். அதோடு நாங்கள் எதிர்பார்க்கிறோம், த தற்போது எங்களுக்கு தெரியும் கல்வி சுமை மக்கள் மத்தியில் போயிருக்குது, பாடசாலை செலவுகள் மக்கள் செய்கிறாங்க, அரசு கல் கல்வி செலவை நிறுத்தியிருக்கிறாங்க, அவங்க செலவை குறைச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் மக்களுக்கு கல்வி சுமை நிறுத் கொடுக்கறத நிப்பாட்ட சொல்லியும் எங்களோட ஒரு கோரிக்கையாக இருக்குது. நாங்கள் இந்த கோரிக்கைகள் முன் வச்சு நாங்கள் வருகிற இருபத்தாறாம் தேதி முழு இலங்கையிலையும் ஆசிரியர் அதிபர்கள் நாங்கள் கொழும்புக்கு அழைச்சிருக்கிறோம். அதோடு நாங்கள் வருகிற பன்னெண்டாம் தேதி விசேஷமாக முழு இலங்கையில் வலய கல்வி அலுவலகங்கள் பேஸ் பண்ணி நாங்கள் நாடு ஆளர் ரீதியாக நாங்கள் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். நாங்கள் வருகிற ஏழாம் தேதி ஒரு மாத்தறையில் நாங்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சூழ்நிலையினால் அது சம்பந்தமாக இன்னும் தீர்மானம் எடுத்து இல்லை. நாங்கள் போராட்டத்தை ஆரம்பித்த உண்மைக்கும் போன வரவு செலவு திட்டத்துக்கு முதல் நாங்கள் கல்வி அமைச்சர் முன்னால் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். எங்களுக்கு அதில் அடித்தாங்க, கண்ணீர் புகை, தண்ணீர், நாங்கள் அது அப்பால் போயிட்டு நாங்கள் அது போராட்டம் செஞ்சோம். அந்த நேரம் கல்வி அமைச்சர் எங்களுக்கு ஒரு யோசனை வச்சாலும் அது நடைபெற நடைபெற இல்லை. அதுக்கு மீது நாங்கள் பாராளுமன்றத்துக்கு முன்னால் போன வருஷம் டிசம்பர் அஞ்சாம் தேதி நாங்கள் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். அது அன்றைதான் கல்வி சம்பந்தமான வரவு செலவு திட்ட விவாதம் நடந்துச்சு. அன்றைக்கும் நாங்கள் செஞ்சோம் ஆர்ப்பாட்டம். அதுக்கு மீது நாங்கள் கண்டியில், மகா அனுராதபுரத்தில், தங்கல்லையில், குருநாகல் ஆர்ப்பாட்டம் செஞ்சு நாங்கள் நான் ஏழாம் தேதி நாங்கள் இங்கே மாத்திரைக்கு போக இருக்கிறோம். ஆனாலும் இந்த சூழ்நிலை எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனாலும் எங்களோட அடுத்த செயல்பாடுகள் ரெண்டும் போகும். நாங்கள் எங்களோட சம்பள அதிகரிப்புக்கான செயல்பாடுகள் நாங்கள் முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம்.
இப்படியான கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் நீங்கள் இப்பொழுது ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்ள வருகின்றீர்கள். நீங்கள் ஒழுங்கு செய்கின்ற உங்களுடைய கோரிக்கைகளுக்காக நீங்கள் நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டங்களினால் பள்ளி மாணவர்கள், அதாவது பாடசாலை மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கைகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளவில்லை.
நாங்கள் இப்போ விசேஷமாக நாங்கள் வந்து செஞ்ச எல்லா ஆர்ப்பாட்டமும் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ரெண்டு மணிக்கு பிந்தி நாங்கள் நாங்கள் தற்போது செஞ்ச எல்லா ஆர்ப்பாட்டமும் ரெண்டு மணிக்கு பிந்தி தான் செஞ்சோம். பாடசாலை முடிஞ்ச பிந்தி விசேஷமாக நாங்கள் கல்வி அமைச்சு முன்னால் நடந்த ஆர்ப்பாட்டம் எடுக்கலாம், வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக நடந்த ஆர்ப்பாட்டம் எடுக்கலாம். அதுக்கு மீது நாங்கள் நடந்த கண்டியில் நடந்த, அனுராதபுரத்தில், குருநாகலில், தங்கல் நடந்த ஆர்ப்பாட்டங்கள், மாத்தறையில் நாங்கள் பிளான் பண்ணியிருக்குது. பன்னெண்டாம் தேதி நாங்கள் நாடு பூரா செய்கிற ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடக்குது வந்து ஒன்றரை மணிக்கு பிந்தி. ஏன்னா நாங்கள் கல்வி செயல்பாடு பாதிப்பு ஏற்படுத்தாத மாதிரி தான் இருக்கோம். ஆனாலும் நாங்கள் இப்படி மக் மாணவர்களோட கல்வி சம்பந்தமாக கவனத்தை கொடுத்து நாங்கள் இப்படி ஒரு தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்துக்கு அமைய நாங்கள் செயல்படக்குள்ள அரசு எங்களோட கோரிக்கைகளுக்கு அவங்க அது பதில் அளிக்காட்டி நான் எங்களோட செயல்பாட்டால் கல்விக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு பொறுப்பு கூற வேண்டும் அரசாங்கம்ங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
நேற்றைய தினம், அதாவது இறுதியாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அதிபர் ஆசிரியர்களுக்கு இடையிலும் நிதியமைச்சர் ஷான் சேமசிங்கவுக்கும் இடையிலே நிதியமைச்சில் ஒரு முக்கிய பேச்சுவார்த்தை கூட்டம் இடம்பெற்றது. இந்த கூட்டத்திலே என்ன மாதிரியான விடயங்கள் பேசப்பட்டது, அவர்களுடைய பதில் என்னவாக இருந்தது?
இப்போ விசேஷமாக எங்களோட போராட்டம் இருக்குது அரசோடு தான். இப்போ கல்வி அமைச்சு ஆசிரியர்கள் சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்கான காசு வந்து அவசியம் என்று தீர்மானிச்சிருக்காங்க. நாற்பத்தாறு பில்லியன் நாற்பத்தாறு பில்லியன் ஒதுக்க சொல்லி கல்வி அமைச்சியால் போன வருஷம் வரவு செலவு திட்டம் யோசனை வரக்குள்ளேயே கல்வி அமைச்சுக்கு ட்ரெஸரிக்கு அனுப்பியிருக்குது. ஆனாலும் ஒரு சதம் கூட ஒதுக்க இல்லை. இப்போ இந்த சூழ்நிலையில் நாங்கள் க நிதி அமைச்சரோட நாங்கள் கல்வி அமைச்சின் உயர் அதிகாரிகள், கல்வி அமைச்சின் செயலாளர் உட்பட உயர் அதிகாரிகள், நிதி அமைச்சின் செயலாளர் உட்பட நிதி அமைச்சின் உயர் அதிகாரிகள், ட்ரெஸரியில் உயர் அதிகாரிகள், நிதி ராஜாங்க அமைச்சர் எல்லாரும் எல்லாரும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் ஒன்றியத்தில் தொழிற்சங்க தலை தலைமைத்துவமோடு தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு. நாங்கள் சொன்னோம் கல்வி அமைச்சு ஒதுக்கிட சொல்லி கேட்ட பில்லியன் பது நாற்பத்தாறு நீங்கள் கொடுக்க வேண்டும். நாங்கள் காண்றோம். ரணில் விக்ரமசிங்க அரசு ஜனாதிபதி எந்த நேரம் சொல்றது இந்த வருஷம் சம்பளம் அதிகரிக்க இயலாது, அடுத்த வருஷம் தான் நான் சம்பளத்தை கொடுப்பேன். அப்படி நாங்கள் பசியோடு பட்டினியோடு இருக்கிறோம். நாங்கள் அவருக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்குது அப்படி சொல்றதுக்கு? இது வந்த நாள் இந்த அரசு வந்த நாள் ஒரு சதம் சம்பளம் அதிகரிச்சு இல்லை. அப்ப அவர் சொல்றார் நாங்கள் அடுத்த வருஷம் தான் கொடுப்போம். யார் இவருக்கு அனுமதி கொடுத்திருக்கார் ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டை ஆள்றதுக்கு? அப்படி இல்லாம இந்த மொட்டு கட்சியில் அவர் வாக்கில் வந்து நான் அடுத்த வருஷம் சம்பளம் தரேன், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லை, நாங்கள் இந்த வருஷம் எங்களுக்கு இது கொடுக்க வேண்டும். அது நாங்கள் நாங்கள் சொல்றோம் இது எங்களுக்கு வாழ வேண்டும், இது எங்களுக்கு மட்டுமில்லை அரச ஊழியர் எல்லோருக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் நாங்கள் சொல்கிறோம் இந்த நாற்பத்தாறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கி எங்களுக்கு வந்து சம்பள அதிகரிப்புக்கான செயல்பட வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் எங்களோட போராட்டங்கள் முன்னுக்கு போகும்.
எங்களுக்கு தெரியும், இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய வரவு செலவு திட்டத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே அரச உத்தியோகத்தர்களுக்கு என்று பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ஒன்றை அறிவித்திருந்தார். இப்பொழுது இந்த கொடுப்பனவு கிடைக்கப் பெறுகின்றதா அல்லது இது போதாமல் இன்னும் மேலதிகமாக நீங்கள் எவ்வளவு எதிர்பார்க்கின்றீர்கள்?
அரச உத்தியோகத்தர்களுக்கு எங்களுக்கு உங்களுக்கு தெரியும் ஐயாயிரம் ரூபாய் தான் முதல் கொடுத்து அதுக்கு வந்து அது பத்தாயிரம் ரூபாய் ஆக்குனது. இப்போ உண்மைக்கு அது கொடுப்பனவு, அது சம்பளம் அதிகரிப்பு இல்லை. உண்மைக்கும் பொருட்கள் அதிகரிப்பு எடுத்துக்கொண்டா எங்களுக்கு தெரியும், இலங்கையில் சென்சஸ் டிபார்ட்மெண்டால் சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு எழுபதாயிரம் ரூபாய் கிட்ட வேணும் ஒரு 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 மாதம் வாழ்றதுக்கு. அப்போ இதை நாங்கள் இல்லை சொன்னது, அரசு நிறுவனம் ஒன்று தான் சொல்லியிருக்குது. அந்த சூழ்நிலையில் இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு யாருக்கும் இல்லை. எங்களுக்கு தெரியும், ஆசிரியர்கள்ட்ட எல்லோருக்கும் எல்லோருக்கும் எடுத்துக்கொண்டா எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம் எடுக்கிற எத்தனை பேர், எழுபதாயிரம் ரூபாய் தாண்டுறது எத்தனை பேர்? இப்போ எல்லோரும் வறுமையில் தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த வறுமையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை காட்டி இது இது ஒன்றும் செய்யலை. வர வர அதிகரிப்பு தான் நடக்குது. நாங்கள் காண்றோம் ஒரு மாயை நடக்குது. என்ன வந்து கேஸை வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே அதிகரித்து கொஞ்சம் குறைக்கிறது, கொஞ்சம் குறைக்கலாம். ஆனாலும் பழைய இடத்துக்கும் பார்க்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கூட. அப்போ எங்களுக்கு தெரியும், அது மாதிரி தான் இது எடுத்துக்கொண்டாலும் எரிபொருள் எடுத்துக்கொண்டாலும் அதுதான் சூழ்நிலை. அரசு ஒரு மாயை காட்டிக்கொண்டு இருந்தாலும் மக்களுக்கு வாழில்லாத சூழ்நிலையில் போராட்டம் தவிர வேறு வழியில் அரசு பதில் கொடுக்க இல்லாட்டி.
இப்பொழுது எங்களுக்கு தெரியும், இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தலுக்கான பேச்சுக்கள் கருத்துக்கள் இப்பொழுது அதிகரித்திருக்கின்றது. அரசியல் மேடைகள் சூடுபிடித்திருக்கின்றது இப்பொழுது இந்த ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு. இப்பொழுது உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது? எதிர்வரும் இந்த தேர்தல் நடந்தால், ஜனாதிபதி நடந்தால் எப்படியான ஒரு மாற்றம் உருவாகும்? அதே போல் மக்கள் எவ்வாறான ஒரு பொறுப்பை கொண்டிருக்கிறார்கள்? இலங்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாக மக்களுடைய பொறுப்பு என்னவாக இருக்கின்றது?
இப்போ ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டால் அந்த தேர்தல் நடக்குமா நடக்காதாங்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது. ஒரு பக்கத்தால் ஜனாதிபதி தேர்தல் வரக்கு முதலே தான் எதிர்கட்சிகள் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான பிரச்சாரங்கள் கொண்டு போகிறாங்க. அந்த சூழ்நிலையில் நாங்கள் கண்டோம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய கட்சியில் தலைமைத்துவம் போட்டு ரங்கை பண்டார போட்டு பேசினார், இந்த எலெக்ஷனை நாங்கள் பின் போட இயலுமாண்டு அது ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அவங்க அந்த சூழ்நிலையில் தான் மக்கள் யாரும் ரணில் விக்ரமசிங்க ஆட்சியை ஆதரிக்க இல்லை, மக்கள் யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. நான் வந்து பின்னுக்கு இருக்கிறது யாரும் ராஜபக்ச குடும்பம். இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த ஜனாதிபதி தேர்தல் வைப்பாங்களோ வைக்கிறாங்களோங்கிறது சந்தேகம் இருக்குது. எங்களுக்கு தெரியும், மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நடக்கிற தேர்தலை பின் போடுறது எப்படின்ட்டு எங்களை அது வந்து விசேஷமாக எனது அந்த நீதிமன்றம் கூட நீதிமன்றம் அப்பால் போயிட்டு காசு இல்லைன்னு சொல்லி தான் எலெக்ஷன் நிப்பாட்டினது. அப்போ அதே மாதிரி சதி செய்கிற ஒரு ஒரு அரசு தான் இந்த ரணில் ராஜபக்ச அரசு. அதனால் ஜனாதிபதி தேர்தல் வர மட்டும் ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனாலும் இவங்களுக்கு உத வைக்க வேணும். இந்த சூழ்நிலையில் நாங்கள் சொல்கிறோம், ஜனாதிபதி தேர்தல் வைக்கணும், மக்கள் ஆணையுள்ள ஒரு அரசு உருவாகணும். அப்படி உருவாகி அந்த அரசு மூலம் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கணும். நாங்கள் யார் அரசுக்கு வரணும் நாங்கள் சொல்ல இல்லை, ஆனாலும் நாங்கள் சொல்கிறோம் மக்கள் ஆணையுள்ள ஒரு அரசு வரணும். இது வந்து ஒரு சதியால் கொண்டு போகிற ஒரு அரசாக தான் நாங்கள் காண்றோம்.
இப்பொழுது எங்களுக்கு தெரியும், நாட்டில் ஒரு சீரற்ற காலநிலை இப்பொழுது நிலவிக் கொண்டிருக்கின்றது. பல மாவட்டங்களில் பல பாடசாலைகள் இன்றும் இயங்காத நிலையில் மூடப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த நாட்களில் பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் எவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது குறித்து உங்களுக்கு சொல்ல முடியும்?
எங்களுக்கு தெரியும், விசேஷமாக இந்த சீரற்ற காலகுண இந்த சீரற்ற காலநிலை பார்த்தா விசேஷமாக நாங்கள் காண்றோம்.
பாடசாலை மாணவர்கள் பக்கத்தில் பாரிய பிரச்சனை உருவாகி இருக்குது. ஏன்னா வந்து கல்வி சம்பந்தமாக, ஏன்னா கல்வி இலங்கையில் கல்வி எடுத்துக்கொண்டால் கொரோனாவால் ரெண்டு வருஷத்துக்கு மேலே கல்வி இல்லாமல் போயிருக்குது. அடுத்தது வந்து எரிபொருள் சம்பந்தமாக பிரச்சனை வந்து இந்த நாட்டில் வந்து கிரைசிஸோட எங்களுக்கு தெரியும், அதுலேயும் ஒரு வருஷம் போச்சு. இப்போ இன்றும் கூட எங்களுக்கு கல்வித்துறையில் முறையான டைமில் எங்களுக்கு வந்து எக்ஸாம் வைக்க இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த சீரற்ற கால இந்த சீரற்ற காலநிலைமை சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் கல்விக்கு ஒரு பெரும் பாதிப்பு ஒன்று உருவாகி இருக்குது. அப்போ எடுத்துக்கொண்டால் இதுக்கு வந்து உண்மைக்கும் ஒரு இது ஒரு பிரச்சனை, இது இது தவிர்க்க இயலாத பிரச்சனை. ஆனாலும் மக்களுக்கு மாணவர்களுக்கு அரசு வந்து என்ன சார் ஒரு இந்த சூழ்நிலையில் வந்து அவங்களுக்கு வந்து கல்வி சம்பந்தமாக அவங்களுக்கு பொருட்கள் இல்லாமல் போனால், கல்வி பொருட்கள் இல்லாமல் போனால், தற்போது கூட விலை அதிகரிச்சிருக்கிற சூழ்நிலையில் அதுகளுக்கு என்ன சரி ஒரு பெனிஃபிட் ஒன்று கொடுக்கணும். அதோட எங்களுக்கு கல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருந்துச்சு மாணவர்களுக்கு சுரக்ஷாங்கிற ஒரு இன்சூரன்ஸ், அந்த இன்சூரன்ஸை நிப்பாட்டு இருக்குது. இப்போ நாங்கள் கண்டோம் கடந்த கா கடந்த நாளில் பாத எங்கள் அவிசாவையில் எல்ஸ்டன் தோட்டத்தில் ஒரு ஒரு மாணவர் எழுது இறந்து போனது. இன்னொரு இன்னொரு இடத்துல வந்து ஒரு ஒரு மாணவரும் அந்த அவங்களோட பெற்றோரும் இறந்து போனாங்க. இப்போ இப்படியான சூழ்நிலையில் அவங்களுக்கு என்ன நிதி, இந்த சுரக்ஷா இன்சூரன்ஸ் இருந்திருந்தால் அவங்களுக்கு என்ன சார் அவங்களுக்கு அந்த என்ன சார் நிதி கொடு கொடுப்பன கொடுத்துருக்கும். அப்படி அதையும் இல்லாமல் ஆக்கின இந்த அரசு உடனடியாக இந்த இப்படியான செயல்படுற இப்படியான செயல்களால் பாதிக்கப்படுற குடும்பங்களுக்கு வந்து விசேஷமாக நிவாரணம் வழங்குறதுக்கு அரசு முன்வர வேண்டும். சும்மா போயிட்டு ஹெலிகாப்டரில் போயிட்டு மேலிருந்து பார்த்து இல்லாட்டி மக்களோட பேசி சரி வராது, உண்மையான நிவாரணம் தான் அளிக்க வேண்டும் நாங்கள் ரணில் ராஜபக்ச அரசுக்கு சொல்கிறோம்.
உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். இந்த நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கமான பதில்களை தந்தமைக்கு
ரொம்ப நன்றி வாய்ப்பு அளிச்சதுக்கும்.
தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். இதே போன்று மற்றொரு சிறப்பு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒலிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்ஷான் வின்சன், lankasri செய்திகளுக்காக. நன்றி, வணக்கம்.